சமீபத்தில் டெல்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசிவிட்டு வந்தார். அந்த சந்திப்பில் ஏதும் கூட்டணி குறித்து பேசவில்லை என்று சொன்னாலும் மறைமுகமாக கூட்டணி குறித்து நிறைய பேச்சுக்கள் அங்கே பேசியிருப்பதாகவும் தகவல் வெளியானது. இதில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் கோரிக்கையான சசிகலா, OPS Dinakaran அதிமுகவில் இணையக்கூடாது என்பதும், பாஜகவின் தமிழக தலைவராக annamalai நீடித்தால் கூட்டணியில் குழப்பம் ஏற்படும் என்ற கோரிக்கையும் முன்வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் பாஜகவின் தற்போதைய தமிழக தலைவராக இருக்கும் annamalai யை நீக்கிவிட்டு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணியில் டெல்லி மேலிடம் தீவிரம் காட்டி வருகிறது. தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியில் இருந்து annamalai நீக்கப்படுவது உறுதியாகியுள்ள நிலையில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாகலாம் என்று டெல்லி தகவல் தெரிவிக்கிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களின் புதிய பாஜக தலைவர்கள் தொடர்பான அறிவிப்பு மொத்தமாக வெளியாக கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் டெல்லி சென்று பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்துவிட்டு திரும்பிய annamalai யிடம் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நான் ஒரு சாதாரண பாஜக தொண்டனாக கூட இருக்கிறேன் என்று கூறிவிட்டேன். தமிழ்நாட்டின் நிலவரம் என்ன என்பது குறித்து துல்லியமான தகவலையும் டெல்லி மேலிடத்தில் தெரிவித்துவிட்டேன். இனி டெல்லி மேலிடம்தான் முடிவு எடுக்கும் என்றார். இதனைத் தொடர்ந்தே தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியில் இருந்து annamalai நீக்கப்படுவது உறுதி என தகவல் பரவின. மேலும் தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்படவும் டெல்லி மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும் செய்திகள் கசிந்துள்ளன. இது தொடர்பாக அதிமுக வட்டாரங்களில் விசாரித்த போது பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் இணக்கமான சூழ்நிலை இருக்க வேண்டும். annamalai பாஜக தலைவராக இருந்தால் இந்த இணக்கம் இருக்காது. பாஜகவுக்கு புதிய தலைவர் ஒருவர் இருந்தால் இது சாத்தியமாகும். அதுவும் நயினார் நாகேந்திரன் போன்ற அதிமுகவுடன் மிக இணக்கமாக ஒருவர் இருந்தால் கூட்டணி சுமூகமாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார்கள். இதனிடையே பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டாவுக்கு பதிலாக புதிய தேசிய தலைவரை அக்கட்சி அறிவிக்க இருக்கிறது. அதைப்போல தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களின் புதிய பாஜக தலைவர்களும் அறிவிக்கப்பட உள்ளனர். பாஜக மேலிடம் அடுத்த வாரம் இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று டெல்லி தகவல் தெரிவித்திருக்கிறது. பாஜக தலைவராக இருக்கும் annamalai க்கு பதிலாக வேறு ஒருவரை தமிழ்நாடு பாஜக தலைவராக கொண்டு வருவதில் தீவிரம் காட்டும் மேலிடம் annamalai க்கு மத்திய அமைச்சர் பதவி அல்லது ஆளுநர் பதவி கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.